மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான பலன்கள். பொதுவாகவே இரண்டாம் பாவத்திலிருந்து மூன்றாம் பாவத்துக்கு நட்சத்திரம் மிதுன ராசிக்கு மட்டுமே இந்த திருமண வாழ்க்கை, திருமண பந்தம் அப்படிங்கிறது நீங்க என்னதான் நீங்க ஜாதகத்தை பார்த்து ஏன் 10 பொருத்தமும் நல்லா இருந்து ஜாதக கட்டமும் நல்லா இருந்தும் சில பேர் ஏன் பிரிஞ்சிருக்காங்க. பேர் உங்களுக்கு மேலதிகாரிகள் யாராவது இருக்காங்க, தேவையில்லாம சண்டை போட்டு சட்டையை பிடிச்சி தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ கவனமா இருங்க. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜ. மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு, குரு ஆசீர்வாதத்தோடு குரு வக்கர பலன் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது மேஷராசி முதல் மீனராசி வரை கிரக மாற்றங்கள், கிரக வக்கரங்கள், ஆதிசாரம், கிரக பயிற்சி அந்த மாதிரிலாம் இருக்கு. எதுவுமே இல்லாமல் இல்லை. நம்ம வந்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. நான் கடைபிடிப்பதை பலன்களாக சொல்கிறது. அப்படி பார்க்கும்பொழுது குரு வக்கர பெயர்ச்சி, குரு வக்கர நிவர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது, வக்கரகதி, வக்கர நிவர்த்தி அப்படியெல்லாம் உண்டு. அப்படி பார்க்கும்போது நவம்பர் மாதம் 18/11/2025 முதல் 17/11/2026 வரை புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடகராசியில் வக்கர கதியாகி பங்குனி மாதம் 3ஆம் தேதி 17/3/2026 புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் மிதுன ராசியிலே வக்கர நிவர்த்தி ஆகிறார் குரு பகவான். குரு பார்க்க கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. ஜாதகத்தில் குரு நன்னா இருக்கணும். குரு நன்னா இருந்தால் தான் நல்ல பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். குருவை வைத்து தான் நம்ம கேட்கறது. ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணுக்கு கல்யாண குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி, எதை வச்சு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புத்திரகாரகன். புத்திரகாரகன்னா குழந்தை பாக்கியத்திற்கு அதிபதி குரு. அந்த குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்தில் இருக்கார். சில பேருக்கு புத்திர பாக்கியம் இருக்காது, நீச்சம், உச்சம், ஆட்சி, நட்பு, சமம், இந்த மாதிரியெல்லாம் இருக்கு. சுய ஜாதகம்னு ஒன்று இருக்கு. அப்போ அந்த கல்யாண குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்டால் புத்திரபாக்கியம், குழந்தைக்கு புத்திரபாக்கியம் அந்த யோகம் வந்துருத்தாங்கிறத தான் கல்யாண குரு பலனா வந்துருத்தா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 12 ராசிகளுக்கான இந்த வக்கரகதி, வக்கர நிவர்த்திக்கான பரிகாரங்கள், ஸ்லோகங்கள் என்ன சொல்லணும், 12 ராசிக்கு எப்படி இருக்கணும், என்ன கவனமாக இருக்கணும், என்னென்னலாம் நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோஸ் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பேன். எதுவும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கான பலன்கள் பொதுவாகவே இரண்டாம் பாவத்திலிருந்து மூன்றாம் பாவத்துக்கு நகர்றார். அப்படி நகரும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா குரு, சனி மற்ற கிரகங்களுடைய தாக்கம் ஏற்படுகிறது. சில விஷயங்கள், சில கிரகங்களுடைய தாக்கங்கள் ஏற்படுகிறது. அப்படி தாக்கங்கள் ஏற்படும் போது திடீர் மனக்குழப்பம். ஏற்கனவே நீங்க ரொம்ப குழம்பி இருக்கீங்க, உபயராசி மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதிபதி புத பகவான், ஏற்கனவே குழப்பங்கள் இருக்கும். அதில் திடீர் மனக்குழப்பம் வந்தால் எப்படி இருக்கும்? உறவுகளில் தடை, அதே போல வேலை தாமதம் போன்ற சிக்கல்கள். ஆனால் நல்ல செய்திகள் என்னவென்றால் குரு பின்னர் தன்னுடைய அருளை இரட்டிப்பாக கொடுக்க போகிறார். ஃபர்ஸ்ட் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் அடுத்தது உங்களுக்கு டபுள். இந்த சொல்றாங்க இல்லையா, கண்ணா லட்டு திங்க ஆசையா, ஒரு லட்டு வேணுமா ரெண்டு லட்டு வேணுமான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ரெண்டு லட்டு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். பணவரவு தாமதம், கடன் கொடுத்தவர்கள் திரும்ப வர சிறு சிக்கல்கள் உண்டு. மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் யாரையாவது நம்பி பணம் கொடுத்துருந்தீங்கன்னா வர்றதுல சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். இதை நம்பி போய் ஆயிரக்கணக்கில் பரிகாரம் பண்ணி கஷ்டப்படாதீங்க. ஏன்னா சிறுக சிறுக தான் உங்களுக்கு வந்து சிறு சிக்கல்கள் இருக்குது அதில். ஏன்னா நீங்கள் கொடுத்தது அந்த மாதிரி. ஆனால் வியாபாரத்தில் புதிய யோசனைகள், ஆன்லைன் தொடர்புகள் மூலம் முதல் மூலம் நிதி சாத்தியம். குரு ஆதிசார முடிவில் வேலை வாய்ப்பு அதிகம் உள்ளது. புதிய வேலை வாய்ப்பு அதிகம் உள்ளது. பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் எடுத்துட்டோன்னா குடும்பத்தில் பேச்சு மோதல்கள், சகோதர சகோதரியுடன் வாக்குவாதம் ஏற்படும். குருவின் அருளால் தவறுகள் மன்னிப்பு பெற்று மீண்டும் உறவுகள் இணையும். குழந்தைகள் கல்வி போட்டிகளில் நல்ல தேர்வு முன்னேற்றம் ஏற்படும். காதல் உறவில் தவறான புரிதல் அல்லது மூன்றாம் நபர் தலையீடு அதிகமாக இருக்கும். திருமண முயற்சிகள் தாமதமாகலாம். ஆனால் மார்ச் மாதம் 2026க்கு மேலே சில பேருக்கு திருமண யோகம் உண்டு. மனதில் பொறுமை வைத்திருங்கள். தாமதம் தான், தடை இல்லை. தாமதம் இருக்கும், தடைகள் இருக்காது. ஸோ கவலை இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்கு மட்டுமே இந்த திருமண வாழ்க்கை, திருமண பந்தம் அப்படிங்கிறது நீங்க என்னதான் நீங்க ஜாதகத்தை பார்த்து, நீங்க சில பேர் வந்து பொருத்தம் பார்த்துட்டா போதும், பொருத்தம் 10 பொருத்தம் இருந்தால் கல்யாணம் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு இப்பெல்லாம் மொபைல்லே பார்க்குறீங்க. மொபைல்லே என்ன பார்க்குறீங்க நீங்கள்? 10 பொருத்தம் இருக்கா, தின பொருத்தம், கன பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம், வேதை பொருத்தம். இந்த 10 பொருத்தம் இருக்கா, நாடி பொருத்தம் இருக்கா, என்னென்ன பொருத்தம் இருக்குங்கிறத பார்த்துக்கிறாங்க. 12 பொருத்தம் இருக்கா, 10 பொருத்தம் இருக்கா, 10ல் எத்தனை பொருத்தம் இருக்கு, மிக்க முக்கியமான பொருத்தம் இருக்கா, ஓகே கல்யாணம் பண்ணிடுங்க அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. மிகவும் தவறு. ஏங்க அப்புறம் எதுக்குங்க ஜாதக புக்கு, ஜாதக நோட்டு இதெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க? அதாவது நான் எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஜாதகம் பார்க்க சொல்ல, உங்களுக்கு பார்க்க தெரிந்தா நீங்க பார்த்து சொல்லுங்க. அனுபவம் மிக்கவர்களிடம் போய் ஜாதகம் பாருங்க. சும்மா ஏனோ தானோன்னு சும்மா புக்கு பார்த்து படிச்சுட்டு வந்தவங்களாம் ஜாதகம் பார்த்தாங்கன்னா சரியா வராது.
அனுபவம் மிக்கவர்களாக இருக்க வேண்டும் ஜாதகத்தில். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருவாதிரை நட்சத்திரம் ஆண்களுக்கு சரியான மன பொருத்தமான பெண்கள் அமைவது இல்லை. அவனை கண்ட்ரோல் பண்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் தான் நடக்கிறது. திருமண பந்தம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கே கிடையாது, இருக்கவே மாட்டேங்குது. ஏதோ 100ல் 10 அமைஞ்சா பெரிய விஷயமா இருக்கு. ஆனால் எல்லாரும் டாமினேட் அந்த இந்த பொண்ணு ஜாதகம் சரியா இருந்தாலும் இல்லாட்டாலும் ஏதோ போட்டு பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுறாங்க. அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவத்துக்காக வாழறான். உண்மையா இல்லையா உங்களுக்கே தெரியும். கௌரவத்துக்காக வாழறானே தவிர அவனுக்கான வாழ்க்கையை அவன் வாழலை. அந்த பொண்ணு அவனை போட்டு அந்த பாடு படுத்துருது. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா அந்த பொண்ணையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கும் நேரம் சரியில்லை. ஜாதகம் பார்த்து கல்யாணம். சில பேர் ஏன் 10 பொருத்தமும் நல்லா இருந்து ஜாதக கட்டமும் நல்லா இருந்தும் சில பேர் ஏன் பிரிஞ்சிருக்காங்க? கர்ம வினை, ஜாதகத்தோடைய கர்ம வினை, ஜாதகத்தோடைய சில கெட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஓரளவுக்கு ஓரளவு சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? அந்த காலத்துல அவங்க அப்பா அம்மாலாம் அந்த காலத்துல வாழ்ந்தாங்களே, எப்படி வாழ்ந்தாங்க நீங்க நினைச்சு பாருங்க. உங்களுக்கு நீங்க 90க்கு முன்னாடிலாம் இந்த அளவுக்குலாம் விவாகரத்து கேஸ்லாம் கிடையாது. 90க்கு முன்னாடிலாம், 90க்கு அப்புறம் நிறைய விவாகரத்து கேஸ் பதிவு ஆக ஆரம்பிச்சிடுது. 90க்கு முன்னாடி விழுக்காடுகள் கம்மி. ஆனால் அதுக்கப்புறம் வந்தது தான் அதிகம். எல்லாருக்குமே எல்லாமே, அதாவது ரெண்டு இப்போ பையனை விட பொண்ணு நல்லா படிச்சுறது, ஒரு டாக்டரு பெரிய அளவில் இருக்கிறது, அவனால் ஒன்றும் பண்ண முடியாமல் குடும்பத்தை பகைச்சுண்டு நிறையா பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு இருக்குது. ரெண்டு குடும்பமும் ஒத்து வந்து நல்லா பரிகாரம் பண்ணினா ஏதோ ஏதோ சொச்சகால வாழ்க்கை வாழலாம். இல்லைன்னு அதுவும் கிடையாது. 25 26 வயசுல கல்யாணம் பண்ணிட்டு அடுத்த 25 வருஷம் வாழ்க்கை வாழ வேண்டாமா? சந்தோஷமா இருக்க வேண்டாமா? நினைச்சு பாருங்க. அதனால கல்யாணம் பண்றது இது பண்றது சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. சொத்து வாங்கும் முயற்சி காலதாமதமாகலாம். சிலருக்கு ஆவண பிரச்சனைகள், வேலை பகுதியில் மன அழுத்தம், ஆனால் மாற்றம் நல்ல முடிவை தரும். குரு பிளஸ் குரு காரணமாக மேலதிகாரிகளுடன் மோதல், அமைதியை கையாளுங்கள். சில பேருக்கு உங்களுக்கு மேலதிகாரிகள் யாராவது இருக்காங்க, தேவையில்லாமல் சண்டை போட்டு சட்டையை பிடிச்சி தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ கவனமாக இருங்க. பேச்சில் அமைதியாக பேசுங்க. மிதுன ராசிக்காக கவனிக்க வேண்டியவை நரம்பு, தலைவலி, செரிமானம், ரத்த அழுத்தம் இதெல்லாமே இருக்கு. நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. உழைப்பை உங்களுக்கு வந்து அதிக உழைப்பு தேவை. உழைப்பு ரொம்ப குறைஞ்சு போச்சு இப்போ. கொஞ்சம் மன சலிப்பு ஏற்பட்டுருச்சு. அதனால உழைப்பை அதிகமாக பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. அதே போல குரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, பட்டமங்கலம் போயிட்டு வாங்க, திருவலிதாயம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு ஒரு 3 தீபம் ஏற்றுறது, குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்றது, கொண்டக்கடலை மாலை சாற்றுவது, இதெல்லாம் சிறப்பு. கையில கொஞ்சம் பூ வச்சுக்கோங்க. 9 தடவை சுத்தி வந்து குரு பாதத்துல போட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பசுவுக்கு வாழைப்பழம் கொடுங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பால் வாங்கி கொடுங்க, அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருதசேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரையே, இந்த ஸ்லோகத்தை சொல்லிண்டே வாங்க. மிதுன ராசிக்காரர்களை இப்போது உங்களுக்கு குரு உங்களை சோதிக்கிறார். ஆனால் அதே உங்கள் குருவை தங்கமாக வடிக்க போகிறார் அர்த்தம். எவ்வளவு நீங்க கஷ்டப்பட்டு அவ்வளோக்குள்ள உன்னை தங்கமாக வடிக்க போறார். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். பணம் தடைப்பட்டாலும் நம்பிக்கை மட்டும் விட்டு விடாதீர்கள். ஏனெனில் குரு அருள் தாமதித்தாலும் தவறாது அப்படின்னு சொல்லுவாங்க. தாமதித்தாலும் தவறாது, தவறாமல் நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதாவது தாமதத்துக்கும் தடைக்கும் வித்தியாசம் வேற. தடை ஆயிடுச்சுன்னா தடை தான், அது வராது, திரும்ப வராது.
தாமதமானாலும் சீக்கிரமாக உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? அதனால் ஒன்றுத்தை எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் சிறப்பாக அமையும். சுபம். வாழ்க வளமுடன்.